வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் எடுப்பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன கோழி வந்திருக்கு, விலை என்னங்க. நான் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருவடைங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவலும் இருக்குதுங்க, விடையும் இருக்குது. நம்ம கறிக்காக வேணும் அப்படின்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த கசாப்பு கடைக்கார நண்பர்களை நிறையா கேட்டுருக்குறாங்க, நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி கோழி எடுக்கலாங்களான்னு. நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா தரமான கோழியில் நிறையா வருதுங்க, பார்த்து எடுத்துக்கலாங்க. வளர்ப்புக்கு வேணும்னாலும் நல்லா லைனேஜ் உள்ள பொட்டை நிறையா வருதுங்க, வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இதுக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல் தாங்க அதிகமாக இருக்குது. இந்த விளையாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய சேவல் எல்லாமே நம்ம விற்பனையாக கொண்டு வராங்க. சரியாக பறவை இல்லாத சேவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒருவேளை சுறுசுறுப்பு இல்லாத சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக கொடுத்துறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 550, 570, 580 ரூபா வரைக்கும் கூட கிலோ போயிட்டுருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி சேவல் தான். விளையாட்டுக்கு பயன்படுத்த முடியாத சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறியாக கொடுத்துறாங்க. அதுதாங்க இது அதிகமாக இருக்குது. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வியாபாரிங்க நிறைய வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி அதிகமான கோழி நம்ம சந்தைக்கு கொண்டு வராங்க. விவசாயிகளாகட்டும் இல்லை காட்டுக்காரராகட்டும் நிறையா நம்ம சந்தைக்கு கொண்டு வராங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விடைங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். இதை வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கும் பயன்படுத்திக்கலாம், கறிக்காகவும் பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 450, 500, 520, 510 இது மாதிரி விலை போயிட்டுருக்குதுங்க. கோழியோட சைஸை பொறுத்துங்க. 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ இது மாதிரி சைஸ் வருது இல்லைங்களா, அது மாதிரி வந்து ரேட்டை பொறுத்து விற்கிதுங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500, 550 ரூபா, 600 வரைக்கும் கூட போகுதுங்க. ஒரு 3 கிலோ 4 கிலோ சேவலாக வந்து பார்த்திங்கன்னா 600 இது மாதிரி ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. சீசன் அப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு போகுது. மற்ற டைமில் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போயிடுது. இதில் இருக்கிற சேவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ, 3.5 கிலோ, 2 கிலோ, 2.5 கிலோ, 4 கிலோ வரைக்கும் கூட இதில் சேவல் இருக்குதுங்க. இந்த விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல், சரியாக பரவலாத, இந்த ரெக்கை முடியில்லாதது, இந்த காலில் பார்த்திங்கன்னா ஆணி இருக்கக்கூடிய சேவல், இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உயிரடைக்கி கறியாக கொடுத்துட்றாங்க. அது மாதிரி இந்த கோச்ச கறியெல்லாம் வேணுங்கிற நண்பர்கள் வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 650, 600, 620, 630 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ, 4 கிலோ, 4.5 கிலோ சேவல்.
கேள்றா, அது அங்கே ஒரு மேலே இருக்குல்ல. இல்லையாம்மா?
அவன் கோழிக்காரன்ட்ட 50 ரூபா கம்மியாக கொடுத்து அவன் ஒரே ஆட்டம் பண்ணி தான் 50 ரூபாய் வாங்கிட்டு போனான். அவனோட கோழிக்காரன் போகிறதுக்கெல்லாம் வழி இல்லை.
கட்டுப்படி ஆகிறதில்ல.
கோழி பெருவாட்டா.